வணக்கம். மேஷ ராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். லாபச்சனியின் சஞ்சாரத்தில் தான் இந்த மேஷராசி அன்பர்கள் இருக்கிறார்கள். தை மாத கிரகநிலைகளை பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் குரு பகவானுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். குருவின் பார்வை செவ்வாய் பகவானின் மீது பதிந்து குரு மங்கள யோகத்தை உங்களுக்கு உருவாக்கி தரப்போகிறது. சுப காரியங்கள் இல்லத்தில் நடந்து உங்கள் மனதில் மகிழ்ச்சியை அதிகரிக்கச் செய்ய போகிறது. துணிவு, தன்னம்பிக்கை அதிகரித்து பல காரியங்களில் வெற்றி பெற்று தொட்டது துலங்கக்கூடிய ஒரு நேரத்தில் மிக மகிழ்ச்சியாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளப் போகிறீர்கள். மேஷராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார் என்றதுமே வக்ர நிவர்த்தியாகி சஞ்சரிக்கும் குருவால் என்ன நடக்கும் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பொருளாதாரத்தில் வளர்ச்சி என்பது அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு 9, 12 இந்த இரண்டு ராசிகளுக்குமே அதிபதியானவர் தான் குரு பகவான். தந்தை வழியால் பெரும் சொத்து உங்களுக்கு சேரப்போகிறது. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் அடுத்தடுத்து நடந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமான செயல்களை செய்ய போகிறது. பூர்வீக சொத்து ஏதாவது உங்கள் கைக்கு வந்து சேர வேண்டும் என்றால் அது இப்பொழுது உங்களுக்கு வந்து சேரப்போகிறது. ஜனவரி 19ஆம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் செல்லப் போகிறார். உங்கள் ராசிக்கு 2, 7 இந்த ரெண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். குடும்பஸ்தானத்திற்கு அதிபதி இவர்தான். இவர் பாக்கியஸ்தானத்தில் வந்து சேரக்கூடிய நேரத்தில் மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியும். கணவனாக இருந்தால் மனைவியாலும், மனைவியாக இருந்தால் கணவனாலும் மிகப்பெரிய பாக்கியங்களை பெறப்போகிறீர்கள். உதிரி வருமானங்கள், இரட்டிப்பு வருமானம் இதெல்லாம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும். ஜனவரி மாதம் 27ஆம் தேதி மகர ராசியில் வந்து புதன் பகவான் அமரப்போகிறார். புத ஆதித்ய யோகத்தை உங்களுக்கு உருவாக்குவார். புதன் ஆயக்கலைகளுக்கும் அதிபதியாக இருப்பதால் கல்விக்காக எடுத்த முயற்சி கைகூடும். அதாவது உங்களால் உங்கள் பிள்ளைகளுக்கோ அல்லது படிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கோ இது கண்டிப்பாக நடக்கும். மிகப்பெரிய இடத்தில் வாழ்க்கைப்படக்கூடிய வாய்ப்பு ஒரு சில அன்பர்களுக்கு கிடைக்கும். பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி மகர ராசிக்கு சென்று செவ்வாய் பகவான் அமரப்போகிறார். மகர ராசிக்கு சென்றால் அந்த இடம் செவ்வாய்க்கு உச்ச வீடாக இருக்கிறது. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த சூழ்நிலையில் உடல் ஆரோக்கியத்தில் அற்புதமான பலன்கள் எல்லாம் நடக்கும். தீராத வியாதிகள் அல்லது உடல் வேதனையினால் மன வேதனையினால் அவஸ்தைப்பட்டீர்கள் என்றால் அதிலிருந்து எல்லாம் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். பொது வாழ்க்கையில் இருந்தீர்கள் என்றால் எதிர்பாராத மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்து உயர்ந்த அந்தஸ்தில் உங்களை உட்கார வைத்து பார்த்து அழகு பார்க்கும்.
சொத்துக்கள் வாங்கலாமா அல்லது இருந்த சொத்தை விற்றுவிட்டு புது சொத்தாக நல்ல இடத்தில் வாங்கலாமா என்று சிந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் அது உடனே நடந்துவிடும். சனியின் பார்வை உங்கள் ராசியில் பதியக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் ஆரோக்கியம் என்பது அற்புதமான ஒரு நிலைக்கு வரும். குறைகள் இருந்தாலும் நிவர்த்தியாகிவிடும். எதற்கும் கவலைப்படாமல் மேஷராசிக்காரர்கள் மிக மகிழ்ச்சியாக இந்த தை மாதத்தை எதிர்கொள்ளலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வழி பிறக்கப் போகிறது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நட்பு வட்டாரத்திற்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.